ஒன்றுமே செய்யாமல், அதாவது வேலைக்கே போகாமல் ஒரு சம்பளம் வராமல் கூடி கடன் எடுக்கிறதுக்கு வழி இருக்குது. அதை எப்படின்னு பார்ப்போம். முதலாவது நீங்கள் ஏதாவது செய்ய போகும் முதல்ல அதை எப்படி இயங்குதுன்றதை முதல்ல நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதை எப்படி இயங்குது என்று விளங்கினா, அதாவது சிஸ்டம் என்னன்னு நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அந்த சிஸ்டத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா பிறகு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிஸ்டத்தை பாவிச்சு கொண்டு போகலாம். இப்போ இந்த கருத்தின் காணொலி முதல் காணொலியில் போட்டு நான் என்னென்னா, இந்த இந்த கிரெடிட் சிஸ்டம் அதெல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா, பேங்குகள் எல்லாம் டேக்ஸ் ஆக்கள்கிட்ட தான் கேட்பாங்க. டேக்ஸ் அந்த சிஆர்ஏ டிபார்ட்மெண்ட் ஆஃப் டேக்ஸ் அப்படி ஒவ்வொரு நாடுலேயும் இருக்குது, ரைட்? வந்து நீங்கள் டேக்ஸ் இல்லை அவங்கள்ட்ட தான் கேட்பாங்க. உங்களோட டேக்ஸ் ப்ராக்கெட் என்னன்னு, உங்களோட ஆக்சுவல் சேலரி என்னன்னு கேட்க மாட்டாங்க, பட் டேக்ஸ் ப்ராக்கெட் என்னன்னு கேட்பாங்க, ரைட்டோ? அப்போ அந்த ப்ராக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பேங்குகள் மற்ற கிரெடிட் ரேட்டிங் அதில் எல்லாம் நடக்கிறேன்னு சொன்னேன் நான் முதல்ல. இப்போ இதே தான் ஒரு வேலையுமே செய்யாட்டி கூட நீங்கள் கடன் எடுக்கிறதுக்கு வழி இருக்குது. ஒரு வேலையுமே இல்லை, உங்களுக்கு ஒரு இன்கம் இல்லைண்டா கூடி நீங்கள் டேக்ஸ் செய்யணும். அதான் எல்லா நாட்டு சட்டமும். இப்போ அந்தந்த நாட்டில் அந்த ஆகலும் லோவஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட் என்னென்னு கண்டுபிடிக்கும். கனடா பொறுத்தவரையில் கனடான்ற லோவஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட் வந்து நாற்பத்தி ஒன்பதினாயிரம் டாலர்ஸ். அதாவது நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு குறைய எவ்வளோ உழைச்சாலும் அது நாற்பத்தொம்பதாயிரம் டாலர்ஸ்ன்ற அந்த டேக்ஸ் ப்ராக்கெட்டுக்கு தான் ஃபால் பண்ணும். ஏன்னா இந்த கனடா ரெவென்யூ ஏஜென்சி வந்து பேங்குகளுக்கோ வேறு ஏதாவது கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிகளுக்கு கொடுக்கல உங்களோட ஆக்சுவல் சம்பளத்தை கொடுக்காது. ஏன்னா அது ப்ரைவசி இன்ஃபர்மேஷன் அப்படியா. அப்போ உங்களோட எந்த டேக்ஸ் ப்ராக்கெட்டுக்கு நீங்கள் உள்ளுக்க வாரீங்கள்ன்றதை தான் சொல்லுவோம். சொல்லும் வந்து நாற்பத்தொம்பதாயிரத்துக்குள்ளே தான் இவர் வாராருன்னு சொல்லும். இதே இதை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடமும் அந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா, நீங்கள் எல்லா இடமும் ஒரு ஒரு கொடுப்பீங்க. எல்லா எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கெல்லாம் கொடுப்பீங்களா? நான் இங்கே வேலை செய்கிறேன், இந்த டைட்டில், இந்த ஜாப் டைட்டில் இது, நான் இவ்வளோ சம்பளத்துக்கு இப்படி கன்னடத்தில் நீங்கள் கொடுப்பீங்க. இப்போ பேங்குகள் கிரெடிட் ஏஜென்சியில் எல்லாமே வேலிடேட் பண்ண என்ன சொல்லுங்க பாப்போம். அப்படி மற்ற இடங்க சைட்டுகளில் நீங்கள் என்னென்ன கொடுத்தீங்களன்ட்டு எல்லாம் கலெக்ட் பண்ணும். அவங்க எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்கள ஒரு ப்ரொஃபைல் மேக் பண்ணுவாங்க. ஓகே, இவர் அஞ்சு சைட்ல இப்படி சொல்லியிருக்கார், தான் ஒரு ஒரு நர்ஸாக வேலை செய்கிறேன், நர்ஸாக வேலை செய்கிறேன்னுட்டு இவருக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் சேலரி என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா, அப்போ அப்போ பேங்குகள் வந்து அதை அதை வேலிடேட் பண்ணும். ஓகே, இவர் எல்லா சைட்லையும் இப்படி கொடுத்துருக்கிறார், அதனால இவர் உண்மையாக தான் சொல்லியிருக்கார் என்ற மாதிரி அதை கொண்டு வரணும். இதான் அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி. இப்போ நீங்க என்ன செய்யணும்டா, உங்களுக்கு ஒரு இன்கம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ நீங்க எல்லா இடமும் நீங்கள் எங்கெங்க இணையத்தில் ரெஜிஸ்டர் பண்றீங்களோ எல்லா இடமும் உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, ஒரு வேலை இருக்கு, இதுதான் சம்பளம் என்று சொல்லி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க உங்க மைண்ட்ல. ஓகே, என்ன ஆனா அந்த சம்பளம் வந்து இந்த இந்த லோவஸ்ட் டேக்ஸ் பிராக்கெட்டை விட குறைவா இருக்கணும். அதை அந்த உங்களோட நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ கனடாக்கு நாற்பத்தொம்பதாயிரம் தெரியும். அப்போ நீங்க ஒரு நாற்பத்தெண்டாயிரத்துக்கு நான் ஒரு ஒரு கிளாக்கா வேலை செய்கிறேன், ஒரு ரிசப்ஷனிஸ்டா வேலை செய்கிறேன், ஒரு ஹெச்ஆர் வேலை செய்கிறேன் அப்படி என்று நீங்க போடுங்க. ஆனா மிக மிக முக்கியம் என்ன தெரியுமோ, அந்த போட்டதை எல்லா இடத்துலையும் கொடுக்கணும். அதாவது நீங்க சொல்லுற பொய்ய எல்லா நேரத்திலையும் ஒரே பொய்ய சொல்லணும்.
தெரியுமா? அந்த உண்மையை பொய்யை பல தடவை திருப்ப திருப்ப சொன்னா அது உண்மையா என்று நிற்கும் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். தெரியும்? நீங்க பேங்க்ல கொடுக்க கூட இதே பொய்யை தான் சொல்லணும். ஏன்னா பேங்குக்கும் தெரியாது. அந்த பேங்க்கும் வந்து ரெவென்யூ இது ஏஜென்சியோட கேட்கும், அவங்க ஒரு பிராக்கெட் கொடுப்பாங்க, அப்போ அதுதான் கொடுப்பாங்க. தெரியும்? இப்போ நீங்கள் சகல இடத்துலையும் இதே கொடுங்க. நீங்கள் உங்களை எல்லா இடம் போனோன்னு எல்லாம் உங்களுக்கு பேஸ்ட் அப்பத்தான்லாம் கேட்கறது இல்லை ஒரு இடத்துலையும். தெரியும்? சும்மா பேங்க் திறக்க போய்க்கலாம் கேட்பாங்களா, உங்களுக்கு என்ன சம்பளம், நீங்கள் வேலை செய்றீங்களா ஓம்னு சொல்லி சொல்லுங்க. அப்போ அவ்வளோதான் கொடுத்துருவாங்க. இப்போ பேங்க்லையும் கொடுத்துருக்கு, வேறு இடங்களையும் இருக்குன்றீங்க. இப்போ வேற ஒரு இப்போ நீங்கள் ஒரு சாமான் வேண்ட போய்க்க பார்க்க அவன் பார்க்க செக் பண்ணி சொல்லுவான், பேங்க்லேயே கொடுத்துருக்கான் இவன் இப்படித்தான் அவன் சரியாக தான் இருக்கும் என்று நினைப்பாங்க. சரி, அந்த சிஸ்டம் அப்படித்தான் நிற்கும். அந்த ஆள் நிற்கிறது இல்லை சிஸ்டம், ரைட்டோ? இப்போ இப்போ ஒரு சம்பளம் எடுக்காம இப்போ கிரெடிட் கார்டு எல்லாம் உங்களுக்கு அப்ரூவ் பண்ணப்படும். ஏன்னா அவங்க எல்லாம் நிற்கிறது என்ன, நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்கள், இந்த சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்கள். என்னடா உங்களை பற்றி எங்கெங்க இணையத்தில் எல்லா இடத்துலையும் தடவி பார்த்தாலும் அதே இன்ஃபர்மேஷன் தான் வருகுது. ஏன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே பொய்யை தான் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இதில் அந்த ஆகலை முட்டாள்தனமாக வேலை செய்யக்கூடாது. அதாவது நான் டாக்டராக வேலை செய்கிறேன்னு போட்டு நாற்பத்தெண்டாயிரம் சம்பளம் மட்டும் போடக்கூடாது. நீங்கள் அந்த நாற்பத்தெண்டாயிரம் சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை போடுங்க. அப்படி குறைஞ்ச சம்பளத்துக்கு கூட அந்த டேக்ஸ் பிராக்கெட் நாட்டில் எந்த அந்த நாட்டில் என்ன டேக்ஸ் பிராக்கெட்டோ அந்த சம்பளத்தை போடணும், அந்த வேலைன்னு தான் சொல்லவும் வேணும். விளங்குதோ? இப்போ விளங்கிச்சோ எப்படி ஒன்றுமே உழைக்காமே கடன் எடுக்கிறதுக்கு வழி என்று? நன்றி, வணக்கம்.